எனதருமை உறவுகளே, வணக்கம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு நம்முடைய தமிழில் சொல்லியிருக்கிறார்கள். மிக சிறந்த சொல் அந்த சொல். அப்படி மனிதனாக பிறந்த நாம் மனிதனாகத்தான் இந்த பூமியில் வாழ்கிறோமா என்று பார்த்தால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ எப்படி நாம் மனிதனாக வாழலாம்? எப்படி வாழ்ந்தால் நமக்கு இந்த சமூகத்தில் மக்களிடம் இருதயத்தில் இடம் இருக்கும்? அதே மாதிரி பிற இடங்களில் செல்லும்போதும் நமக்கு ஒரு மரியாதையானது எப்படி இருக்கும்? இந்த வாழ்க்கை நாம் பிறந்திருக்கிறோம், இயற்கையில் நாம் பிறந்திருக்கிறோம். அந்த இயற்கையை விட்டு நாம் செல்லும்போது, ஓர் இறப்பெய்தி செல்லும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை நல்லபடியாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், நாம் தண்ணீரை போல வாழ வேண்டும். தண்ணீர் எப்படி ஒரு கிறிஸ்டல் கிளியராக தூய்மையாக இருக்கோ அதுபோன்று நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நமக்கு மிக வெளிப்படைத்தன்மையான வாழ்வை நாம் வாழும்போது அது மிகப்பெரிய நன்மையை நமக்கு தெரியும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய அந்த வாழ்வை நாம் வெறுத்திட வேண்டும். அதற்கு அடுத்ததாக திருக்குறளில் சொல்கிறாங்கல்ல, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இந்த வார்த்தையை, இந்த குறளை நம்ம பல இடங்களில் கேட்டிருக்கோம். ஆனால் அர்த்தத்தை கேட்டால் யாருக்கும் தெரியாது. அப்படி பார்க்கும்போது நாம் உண்ணக்கூடிய உணவை விளைவிப்பதற்கு மழைதான் உதவுகிறது. அந்த மழை நாம் உண்ணக்கூடிய உணவையும் விளைவித்து நாம் அந்த உணவை உண்ணும்போது அந்த உணவு நன்றாக செரிப்பதற்கும் அந்த உணவு சிறப்பாக நமது உடலோடு சேர்வதற்கும் அந்த தாகத்தை தீர்ப்பதற்கும் அந்த மழையினுடைய நீர்தான் நமக்கு பயன்படுகிறது. அதுபோன்றுதான் நாமும் மற்றவர்களுக்கு மிக வெளிப்படைத்தன்மையான வாழ்வும் நாம் பிறருக்கு உதவக்கூடிய, பிறருக்கு ஏணியாக இருந்து உதவுபவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நம்முடைய வாழ்வு மிக சிறந்த வாழ்வாக அமையும். நம் தலைமுறைக்கும் நம்முடைய பெயரை நாம் நிலைத்து விட்டு செல்லலாம். வாருங்கள், நீர்போல் மிக நலமாய் பிறருக்கு உதவியாய் என்றும் வாழ்வோம். என்றும் நம்
பெயர் நிலைத்து நிற்கட்டும். நன்றி, வணக்கம்.